శ్రీ కుబేర టీవీ నేను అస్ట్రోకే సైన్ పనివా నమస్కార వార పలర్ எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடமான கன்னியில் வந்து கேது பகவானும் எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சுக்கரனும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுவில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இந்த வாரத்துல இருக்க இந்த வாரத்துல எட்டாம் தேதி எண்ணிக்கை புத பகவான் ரிச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போயிடுறார் சந்திர பகவான் அனுஷ நட்சத்திரம் ரிச்சிக ராசியிலிருந்து எட்டாம் தேதி ஆரம்பிச்சு பதினாலாம் தேதி ராத்திரி சதய நட்சத்திரம் தாண்டி போறார் இதன் மூலியமாக அவர் விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசிக்கு போறார் கும்பராசி வரலும் போறார் இந்த வாரத்துல வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் தேதி அன்னிக்கு துவாதசி அதற்கு பிறகு ஒன்பதாம் தேதி எண்ணிக்கு திரையோதசி அதாவது பிரதோஷ காலம்னு சொல்லுவா இந்த துவாதிசி எண்ணிக்கை எட்டாம் தேதி எண்ணிக்கை மகா பெரியவா ஜெயந்தின்னு போட்டிருக்கு பத்தாம் தேதி என்னைக்கு பார்த்தேன்னா மார்கழி மூலம் அதாவது ஹனுமத் ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மூலம் மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் வந்து ஆஞ்சநேயருடைய பிறந்த தினமாக கொண்டாடப்படுறது அதனால ஹனும ஜெயந்தி இப்போ சனி பயிற்சி எல்லாம் வேற ஆயிருக்கு சனி பகவானை வந்து கட்டியவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆஞ்சநேய பெருமாள் அதனால ஆஞ்சநேய ஜெயந்தி ரொம்பவும் விசேஷம் பதினொன்னாம் தேதி அமாவாசை தினம் பதினாலாம் தேதி அப்படின்னு பார்க்கும்போது போகி பண்டிகை இந்த இந்த மாதத்தினுடைய புண்ணிய காலத்தின் கடைசி நாள் அது போகி பண்டிகை இந்த வாரம் பார்த்தால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இந்த வீடியோ பார்த்து எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி மொபைல் கன்சல்ட் தேவைப்பட்டது பண்ணுங்க சந்திராஷ்டிரம நாட்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளி ஒரு வலிமான பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டிய அதாவது நிர்பந்தத்தில் ஆனால் கட்டாயத்தில் இருந்தவர்களே சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக் கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு வாங்கி கொடுங்க ஏன்னா துவாதசியம் வருது எட்டாம் தேதி அதனால கோசாலைக்கு வாங்கி கொடுங்க அதன் மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்றான் அதற்கு மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் சந்தர்ப்பம் குறைஞ்சதுன்னா தடங்கள் வராமல் இருக்கும் செய்யும் வேலைக்கு சரி இப்போ இந்த வாரம் எட்டு ஒன்னுல இருந்து பதினாலு ஒன்று வரை உண்டான நாட்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு ஒரு ஒரு ராசியான் பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் ரெண்டாம் இடத்துல தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருந்து தனஸ்தான அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பரிவர்த்தனை யோகம் அடைகிறது பெரிய விசேஷம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்த வாரம் பார்த்த பெரிய ஏற்றம் இருக்கும் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே ராகுபகவான் இருக்கிறதுனால பிரமிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு பெரிய பெரிய விஷயங்களை நீங்கள் யோசிக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது அதுவும் வந்து பார்த்தான்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் வந்ததுனால உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து கொடுத்து உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க ஏன்னா சமசப்தமத்தில் கேது போகவான் இருக்கிறதும் வந்து உங்களுடைய பார்ட்னர்ஸினுடைய பிரச்சனைகள் கொடுப்பார் அதாவது பார்ட்னர்ஸ் மூலியமாக சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கும் ப்ரெஷர் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அது தவிர நண்பர்கள் மூலியமாக நண்பர்கள் சுற்று வட்டாரங்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்தோன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஒன்பதாம் இடத்துல சுக்கர பகவானோட எட்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால இன்சூரன்ஸு ஃபயர் செக்மெண்ட்டு இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் கடல் வாணிபம் செய்யக்கூடியவர்கள் கடல் உயிரினங்களை வச்சு வியாபாரம் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அது தவிர இந்த போட்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும் வெளிநாட்டுக்கு போகணுன்னு பார்த்துன்னு இருக்கிற வாழ்க்கை மேற்படிப்புக்கு கண்டிப்பாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அதாவது எட்டாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு எட்டு மணி வரல இருக்கிற அதற்கு பிறகு ஒன்பதாம் தேதி ராத்திரி எட்டு மணியிலிருந்து பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு மணி வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் நாலு கிரகங்களோடு சேர்ந்திருக்கார் அதாவது மூணு கிரகங்களோடு சேர்ந்திருக்கார் இவர் நாலாவது கிரகமாக சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் நான்கு கிரகங்கள் இருக்கிறது பத்தாம் இடம் அதிகமாக வலுப்பெற்று போகிறது குருவின் பார்வையிலையும் இருக்கு குரு பகவானினுடைய பரிவர்த்தனை யோகத்திலையும் செவ்வாய் பகவான் இருக்கிறதும் பெரிய விசேஷம் இதன் மூலியமாக தொழிலில் அபரிமிதமான லாபம் அதுவும் வந்து இந்த அக்கௌண்டிங் பண்ணுறவங்க பேங்க்கில் இருக்கிறவங்க பாங் தங்க நாணயங்கள் வச்சுன்னு இருக்கவா தங்க நாணயங்களில் வச்சு இது அதாவது பொற்கொள்ளர்கள்னு சொல்லுவோம் இல்லையா அது மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவா அது தவிர வந்து தங்கம் வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு போகிற அது வந்து அதாவது ப பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு மணியிலிருந்து பன் பதினாலாம் தேதி ஒரு மூணு மணி வரலாம் கார்த்தால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் அதாவது பதினொன்றாம் இடத்துல இருக்கார் எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எதை நினைத்தாலும் வெற்றி கிடைக்கும் ஏன்னா அஞ்சாம் அதிபதி பதினொன்றில் அப்படின்னா உங்களுக்கு புதிய பதவி புகழ்ந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது சிறு சிறு அசுப செலவுகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பண வரவுக்கு தடை இருக்காது அப்படின்றத சொல்கிறோம் பொதுவாக இந்த வாரம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்குது எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரம் வந்து பெரிய ஏற்றமான வாரம் நீங்கள் இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு போய் குரு பகவானுக்கு வந்து இந்த மூக்கு கடலை மாலை ஒன்று போட்டுட்டு மஞ்சள் கலர் வஸ்திரம் வந்து தானமாக கொடுத்துட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் இந்த வாரம் உங்களுக்கு வந்தே தீரும் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்